GPR MPD MP sorry MBR GPT partition பார்த்தோம். இப்போ டிஸ்க் புதுசாக ஆட் பண்ணுறதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒர்க் ஸ்டேஷனில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி விஎம்வேர் சைடில் டிஸ்க் ஆட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் அப்புறம் சொன்ன சினாரியோ தான், சி டிரைவ் டி டிரைவ் இருக்குது. பட் எனக்கு வந்துட்டு I have another disk, இதேமாதிரி சிம்பிள் வால்யூம் கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு சி டிரைவ் இ டிரைவ் இருக்குது. I need another drive, F drive வேணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் அப்புறம் சொன்ன மாதிரி நியூ டிரைவ் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணுறதுக்கு விஎம்வேர் சைடு வந்து நியூ ஹார்ட் டிஸ்க் ஆட் பண்ணுவாங்க. நியூ ஹார்ட் டிஸ்க் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம டிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல வந்து டிரைவ் ஆட் பண்ணணும். சரிங்களா? So assume that VMware side நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம்னு வச்சுப்போம். இப்போ நியூ டிரைவுக்கு வந்து ஒரு 20 GB கொடுக்குறேன், இல்லை 10 GB கொடுக்குறேன். ஆட் போயிட்டு ஸோ இப்போ ஒரு ஹார்ட் டிஸ்க் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு இங்கே தெரியணும். இப்போ கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட்டில் வந்துருச்சு பார்த்தீங்களா? டிஸ்க் 0, டிஸ்க் 1, டிஸ்க் 2. இப்போ இங்கே சப்போஸ் தெரியல அப்படின்னா you have to refresh or ஆக்ஷனில் போயிட்டு ரீஸ்கேன் டிஸ்க்கு ரெண்டு கொடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு இங்கே டிஸ்க் வந்து தெரியும். ஸோ டிஸ்கில் வந்துட்டு இதை ரைட் கிளிக் பண்ணி ஆன்லைன், இப்போ வந்து இது ஆன்லைன் கொண்டு வரணும். இப்போ ஆஃப்லைனில் இருக்குது. We have to right click then online. Online கொண்டு வந்ததுக்கு அப்புறமாக இனிஷியேட் ஆயிருக்காது. So we have to initiate, reinitiate, initiate disk. So whatever disk, GPT, MBR. இதில் நம்ம சொல்லியிருக்கேன் ஜிபிடி பார்ட்டிஷன் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், எம்பிஆர் செலக்ட் பண்ணக்கூடாது. MBR won't support above 2 TB, 2 TB மேலே சப்போர்ட் பண்ணாது. Only we have to select GPT. Okay கொடுக்குறேன். இப்போ எனக்கு டிஸ்க் கிரியேட். இப்போ ஆன்லைன் வந்துருச்சு. பட் ஆனால் அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் இருக்குது. இந்த பிளாக் கலர்ல இருந்தால் இது அன்அலோகேட்டட் ஸ்பேஸ். ஆன்லைன் வந்துருச்சு, பட் ஆன்லைன் ஸ்பேஸாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு டிரைவாக கிரியேட் பண்ணணும். இப்போ I have a C drive இருக்குது, இ டிரைவ் இருக்குது. நெக்ஸ்ட் டிரைவ் எனக்கு வேணும். ஸோ இதை ரைட் கிளிக் பண்ணுறேன், நியூ சிம்பிள் வால்யூம் கொடுக்குறேன். Next maximum size, simple volume size. இந்த வால்யூமோட சைஸ் என்ன? 10 GB allocate பண்ணி அந்த 10 GB மொத்தம் அலோகேட் பண்ணுறீங்களா இல்லை 5 GB பண்ணுறீங்களா? நீங்கள் அதை எப்படினாலும் பண்ணிக்கலாம். மொத்தமாக நான் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன்.
Assign the following drive letter. இதுக்கு ஒரு டிரைவ் லெட்டர் அசைன் பண்ணுங்க. F, G, H, I, J நீங்கள் எதுனாலும் அசைன் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எம் வேணும்னா எம் சூஸ் பண்ணிக்கலாம். Then next, இது ஃபைல் சைஸ் வந்து எப்பயுமே NTFS தான் இருக்கணும். பை டிஃபால்ட் NTFS தான் இருக்கும். FAT32 அப்படிங்கிறது ஓல்டர் ஃபைல் சைஸ், அதை யூஸ் பண்ணக்கூடாது. By default NTFS, new technology file system அதான் இருக்கும். வால்யூம் லேபிள், வால்யூம் லேபிள் வந்து இங்கே மாற்றினா மாற்றிக்கலாம். இங்கே டேட்டா அப்படின்னு வச்சுக்கலாம். What ever is நீங்கள் எதாலும் வச்சுக்கலாம். Then next finish. இப்போ எனக்கு ஒரு பார்ட்டிஷன் கிரியேட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, மை கம்ப்யூட்டரில் சி டிரைவ், இ டிரைவ் இருக்குது. எம் அப்படின்னு ஒரு டிரைவ் கிரியேட் பண்ணேன், அதுக்கு டேட்டா அப்படின்னு ஒரு நேம் வச்சேன், அந்த டிரைவ் வந்துருச்சு. இப்போ இதில் எனக்கு பார்ட்டிஷன் வேணும், எனக்கு சேம் ஹார்ட் டிஸ்கில் இன்னொரு டிரைவ் வேணும் அப்படின்னா yes you can do that. இதை ரைட் கிளிக் பண்ணி ஷ்ரிங்க் வால்யூம் கொடுக்கணும். ஷ்ரிங்க் வால்யூம் கொடுத்தீங்கன்னா எனக்கு 5 TBயில் வேணும் அப்படின்னா 5 TB மட்டும் நீங்கள் ஷ்ரிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ 5000 MB. சரி, எனக்கு அது தனியாக கிடைச்சிருச்சு. அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் இருக்குது. இது ரைட் கிளிக் பண்ணி நியூ சிம்பிள் வால்யூம் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்து சேம் நெக்ஸ்ட் கொடுத்து இதுக்கு டிரைவ் லெட்டர் நீங்கள் வேறு எதுவும் அசைன் பண்ணால் பண்ணிக்கலாம். Then next new volume, இது டேட்டா 2 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ ஹார்ட் டிஸ்க் 2ல் ரெண்டு டிரைவ் பார்ட்டிஷன் பிரிச்சிருக்கேன் பாருங்க. Data 1, data 2, M drive, U drive வந்திருக்கா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வால்யூம் ஸ்ட்ரிங் பண்ணி, அதாவது இப்போ இது ஸ்ட்ரிங் பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஸ்ட்ரிங் ஆகும் அப்படின்னா இதில் 5 GB இருக்குன்னா அந்த 5 GBக்கு டேட்டா இருந்தால் ஸ்ட்ரிங் ஆகாது. எம்டி ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் அது ஸ்ட்ரிங் ஆகும். ஸ்ட்ரிங் அப்படின்னா குறைக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சப்போஸ் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா you can delete. எனக்கு இந்த டிரைவ் வேண்டாம், எனக்கு இந்த டிரைவை நான் பார்ட்டிஷன் டெலிட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக வேற டிரைவ் கொடுக்க போறேன் அப்படின்னா you can delete the volume. But before that you need to backup the data. So delete பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வால்யூம் இங்கே டெலிட் ஆயிரும். அந்த டேட்டா ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா?
சார் இப்போ
இதை ரைட் கிளிக் பண்ணி டெலிட் வால்யூம் கொடுத்தீங்கன்னா டெலிட் ஆயிரும். But before that you need get backup.
sir.
இப்போ இதில் ஒரு பார்ட்டிஷன் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா எகைன் ரைட் கிளிக் பண்ணி நியூ சிம்பிள் வால்யூம், எனக்கு ஒரே பார்ட்டிஷன் போதும். எனக்கு வந்து இசட் நோக்கிய போகிறேன் அப்படின்னா எஸ் வச்சுக்கலாம். Then next files, இதில் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு டிரைவ் கிரியேட் பண்ணியிருக்கு, இசட் டிரைவ் வந்துருக்கு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து இதுக்கு பேர் தான் பார்ட்டிஷன் பிரிக்கிறது, பார்ட்டிஷன் வந்து டெலிட் பண்ணுறது, பார்ட்டிஷன் கிரியேட் பண்ணுறது. சரிங்களா? ஓகே ஓகே, இதில் டவுட்.